Star விஜயில் ஒன்று முப்பது முதல் நான்கு இல்லத்தரசிகளின் நேரம்.
வேலு வேலு வேலு,
என்ன சார்?
அந்த சேரன் சக்திக்கும் தீபனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறானாப்பா.
என்ன சார் சொல்றீங்க?
இப்பதான் கோவில்ல இருந்து பந்தல்காரர் எனக்கு போன் பண்ணி சொன்னாருப்பா. இது எப்படியாவது தடுக்கணும்பா.
என்ன சார் இது? இதுக்கு சக்தி எப்படி சம்மதிப்பா?
அவ சம்மதிக்கலப்பா. அவளுக்கே தெரியாம இந்த கல்யாணத்தை சேரன் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
எங்க சார்?
பொன்னியம்மன் கோவில்லையா? அஞ்சு ஏழு ஜோடிகளுக்கு தீபன் இலவசமா கல்யாணம் பண்ணி வைக்கிறானா. அந்த முகூர்த்தத்திலேயே தீபன் சக்தியோட கழுத்துல தாலியை கட்ட போறானா.